உடல் ஆரோக்கியத்துடன் வாழ வழிமுறைகள். உணவோடு நீரை பருகாதே, கண்ணில் தூசி கசக்காதே, கழிக்கும் இரண்டையும் அடக்காதே, கண்ட இடத்தில் உமிழாதே, காதை குத்தி குடையாதே, கொதிக்க கொதிக்க குடிக்காதே, நகத்தை நீட்டி வளர்க்காதே, நாக்கை நீட்டி குதிக்காதே, பல்லில் குச்சி குத்தாதே, பசிக்காவிட்டால் புசிக்காதே, வயிறு புடைக்க உண்ணாதே, வாயை திறந்து மெல்லாதே, வில்லின் வடிவில் அமராதே, வெற்றுத்தரையில் உறங்காதே. இந்த 15 பாயிண்ட்டையும் கொஞ்சம் வேகமாக படித்தா பாட்டு மாதிரி தான் இருக்குது. இருந்தாலும் எல்லாமே நல்ல விஷயந்தான். இதில் எனக்கு ரொம்ப பிடிச்ச பாயிண்ட் எது எதுனா, பசிக்காவிட்டால் புசிக்காதே, வில்லின் வடிவில் அமராதே. முன்னாடியெல்லாம் கொலை பசியில் பேய் பசியில் உணவை எடுத்துப்பாங்க. அப்படி எடுத்துக்கும் போது எப்படிப்பட்ட உணவும் ஈஸியாக செரிமானம் ஆகிடும். இதனால் அவங்களோட ஆயுள் காலம் ரொம்ப நீண்ட காலமாக இருந்துச்சு. ஆனால் இப்போலாம் வேளா வேலைக்கு கரெக்டாக உணவை எடுத்துக்கணும் அப்படின்ற கான்செப்டில் பசியை ஃபீல் பண்ணாமல் அதிகப்படியான உணவை டேஸ்ட்டாக எடுத்துக்கிறோம். இதனால தான் உடல் ரீதியான பிரச்சனைகளும் மன ரீதியான பிரச்சனைகளும் அதிகமாக நமக்கு வருது. அடுத்தது வில்லின் வடிவில் அமராதே. நம்ம நார்மலாக உக்காரும் போது ஸ்ட்ரைட்டாக உக்காரணும், இல்லைன்னா எஸ் பெண்டு மாதிரி உக்காரணும். அதாவது ஸ்பைனல் கார்டோட ஷேப்புக்கு ஏற்ற மாதிரி உக்காந்தாதான் நமக்கு வந்து பேக் பெயின்லாம் வராது. அந்த ஒரு இம்பார்ட்டண்ட்டான பாயிண்ட்டை சொல்லியிருக்காங்க, வில்லின் வடிவில் அமராது. இப்படி உக்கார்ந்தா நிச்சயமாக பேக் பெயின் வரும். இந்த 15 பாயிண்டில் உங்களுக்கு பிடிச்ச பாயிண்ட் எதுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thanks for வாட்சிங் அண்ட் கீப் வாட்சிங்.